சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் டிஜிட்டல் பாதுகாப்பு கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியன், சைபர் பிரிவு துணை ஆணையாளர் சரினா பேகம் பங்கேற்று உரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆறுமுகம், பல்கலைக்கழக ஆசிரியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் பங்கேற்றனர். மேடையில் பேசிய சைபர் கிரைம் பிரிவு துணை ஆணையாளர், மாணவர்கள் சமூக வலைதளத்தை அதிகமாக பயன்படுத்துவதால் சைபர் கிரைம் போலீசாருக்கு அதிக வேலை செய்யும் சூழல் உருவாகுகிறது. இன்றைய இளம் தலைமுறையினர் எதை செய்ய வேண்டாம் என்கிறோமோ அதை தான் செய்கிறார்கள். அனைத்தும் ஆன்லைன் மூலமாக கிடைக்கிறது. எவ்வளவு முன்னேறுகிறோமோ அவ்வளவும் தீமையும் சைபர் கிரைம் மூலம் உருவாகுகிறது. சைபர் கிரைம் குற்றங்கள் பல புகார்களாக வருவதில்லை. சமூக ஊடகங்களில் பதிவிடும் பதிவுகள் தான் நம்மை பற்றிய விஷயங்களை வெளியே காட்டுகிறது. மாணவர்கள் அழகான முத்து போன்றவர்கள். அவர்கள் மாலைகளாக கோர்க்கப்பட வேண்டுமே தவிர விடக்கூடாது. ஏராளமான புகார் மனுக்கள் வருகிறது. புகார்களை பார்க்க முடியாத அளவு அதிகமாக வருகிறது. ஆன்லைன் ட்ரேடிங், ஸ்னைப் கால், ஆபாச படங்கள் என ஏராளமான புகார்கள் வந்து கொண்டே உள்ளது. மருத்துவர்கள், நீதிபதிகள், ஐடி துறை என அறிவார்ந்த துறையைச் சேர்ந்தவர்கள் சைபர் குற்றங்கள் மூலம் ஏமாறுபவர்களாக இருக்கிறார்கள். சைபர் கிரைம் பொறுத்தவரையில் 20 விதமான சைபர் குற்றங்கள் இருக்கின்றன. தகவல் தொழில்நுட்பத்தை சரியான வழியில் பயன்படுத்துவதை காட்டிலும் அவற்றை வைத்து மோசடி செயல் செய்வது அதிகமாக இருக்கிறது. ஏதேனும் ஒரு இணையதளம் இலவசமாக ஒரு சேவையை வழங்குகிறது என்றால் அதே இணையதளம் உங்களை பற்றிய தரவுகளை வேறு ஒருவருக்கு இலவசமாக வழங்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
And finally, the first prize goes to Shadow Blaze from IIT Madras. I request Mr. Arivoli Ramamurthy, Abhinav and Mr. Harish to come forward to collect your prize. Can we have a huge round of applause for the students? Congratulations, guys. To all the
Chennai அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இறுதியாக, அதாவது பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த மாதிரியான எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும், எவ்வாறு பயன்படுத்தக்கூடாது, எவ்வாறு.